அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் மூன்றாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஏப்ரல் மூன்றுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த நூற்றி இருபத்தி ஐந்து படங்களுக்கு மேல் இயக்கி உலக சாதனை படைத்த நம்முடைய இயக்குனர் ராம நாராயணன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் நாள் இவர் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்டோ சின்னப்ப தேவருக்கு பிறகு விலங்குகளை வைத்து மிகச்சிறப்பாக படத்தை இயக்கியவர் என்று சொல்லலாம். இவருடைய படங்கள் என்று நாம் சொல்லும்போது குட்டி பிசாசு, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்தா கடம்பா கதிர்வேலா, திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா போன்ற மிகச்சிறந்த நகைச்சுவை படங்களையும் இவர் கொடுத்திருக்கிறார். இவர் மலைய மொழிகளுக்கும் ஒரு படத்தை வந்து இவர் இயக்கியிருக்கிறார். சில திரைப்படங்களுக்கு வந்து இவர் திரைக்கதை வசனமும் இவர் எழுதியிருக்கிறார். கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்தினுடைய தயாரிப்பாளர் நம்முடைய ராமநாராயணன் அவர்கள்தான். இப்படி பல படங்களை இயக்கி மிகச்சிறந்த படங்களை நமக்கு விரு கண்ணுக்கு விருந்தாக கொடுத்த ராமநாராயணன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் மூன்றாம் நாள். அதன் பிறகு இந்த ஏப்ரல் மூன்றுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய குட்டி மைக்கேல் ஜாக்சன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நடிகர் பிரபுதேவா அவர்கள், நடன இயக்குனர், மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனர், நடிகராகவும் விளங்கிய பிரபுதேவா அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி விழா படத்துல தான் இவர் வந்து தன்னுடைய முதலாவது நடனத்தை பதிவு செய்கிறார். இவர் வந்து நிறைய முதல்ல வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய படங்களுக்கு வந்து இவர் இணைந்து நடித்திருந்தாலும், அதாவது இணைந்து நடனங்களை வந்து பணிபுரிந்தாலும், தன்னுடைய அண்ணன் ராஜசுந்தரம் அவர்களுடன் சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராஜாதி ராஜா அந்த பாட்டில் வந்து இவர் நடன அமைப்பாக இருந்திருப்பாரு. ஆனால் அந்த பட அந்த பாடல் காட்சிகளை வந்து இயக்கியது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தந்தையான சுந்தரம் அவர்கள் தான் அந்த பாடலை வந்து இயக்கினார். ஆனால் இவர் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இதயம் படத்துல தான் இவர் முதன் முதலாக நடன இயக்குனராக வந்து இவர் அறிமுகமாகிறாருங்க. இவர் வந்து மின்சார கனவு படத்துல வந்து பாடிய அந்த மிகச்சிறந்த அந்த வெற்றி பாடலுக்காகத்தான் இவருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா வெண்ணிலவே வெண்ணிலவே பாடல், அந்த பாடலுக்கு தான் இவருக்கு மிகச்சிறந்த தேசிய விருது, சிறந்த நடன இயக்குனருக்கான தேசிய விருதை வந்து பிரபுதேவா அவர்கள் பெற்றாருங்க. அதே மாதிரி பத்மஸ்ரீ விருதையும் அவர் பெற்றிருக்கிறார். அதன் பிறகு இந்து படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழு நேர கதாநாயகனாக இவர் அறிமுகமாகி இருப்பார். அதன் பிறகு காதலன் படத்துல மிகச்சிறந்த ஒரு இயக்குனர் சங்கர் அவர்களுடைய இயக்கத்துல வந்து மிகச்சிறந்த நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். இவருடைய அந்த ஏழையின் சிரிப்பில் அப்படிங்கிற அந்த படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய அனைத்து மொத்த நடிப்பையும் வந்து அதுல கொட்டி இருப்பாருங்க. இவர் வந்து நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குனராக போக்கிரி, வில்லு போன்ற படங்களையும் இவர் இயக்கி இருக்கிறாருங்க. இப்படி மிகச்சிறந்த நடிகராகவும் இயக்குனராகவும் நடன இயக்குனராகவும் இருக்கக்கூடிய நம்முடைய பிரபுதேவா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் மூன்றாம் நாள்.
மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.